அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த 3 அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்குள் சிவனருள் இருக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட நினைத்தாலும் வழிபடலாம். ஆனா சிவனை வழிபடணும் அப்படின்னா சிவனருள் வேணும். சிவனுடைய பாடல்களை பாடணும் அப்படின்னாலும் சிவனருள் வேணும். உதாரணத்துக்கு எல்லார் வீட்லையும் திருவாசகம் புத்தகம் இருக்கும். ஆனா சிவன் நினைத்தால்தான் அந்த புத்தகத்தை எடுத்து நீங்க படிக்க முடியும். அதுல ஒரு பதிகம் படிக்கணும்னாலும் சிவனருள் இருந்தா தான் முடியும். சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்க கிளம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவனருள் இருந்தாதான் நீங்க சிவன் கோயிலுக்கு போக முடியும். பிரதோஷ வழிபாடு செய்யணும்னா சிவனருள் உங்களுக்கு இருக்கணும். பௌர்ணமிக்கு வந்து நீங்க திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் போகணும் அப்படின்னா உங்களுக்கு சிவனருள் இருக்கணும். இப்படி சிவனருள் உங்களுக்குள்ள இருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான அறிகுறிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல முதல் அறிகுறி விபூதி வாசத்தை உணர்வது. விபூதியை கையில வச்சுட்டு வாசத்தை உணர்வதில்லை. நீங்கள் தூங்கும் போதோ அல்லது தியானத்தில் இருக்கும் போதோ விபூதியின் வாசத்தை உங்களால் உணர முடிந்தால் உங்களுக்குள் சிவனருள் இருக்கிறதுன்னு அர்த்தம். அது மாதிரி உடுக்கை சத்தம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நம்ம கண்களை மூடும்போது ஒரு வேவ்ஸ் தெரியும். கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படியே புள்ளி புள்ளியா தெரிகிற மாதிரி இருக்கும். தியானத்தில் இருக்கும்போது அப்படியே புள்ளி புள்ளியா தெரிகிற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம மனது வந்து ஒருநிலைப்படுவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறி. அந்த நேரத்துல உங்களுடைய எண்ணங்கள்ல, மனசுக்குள்ள, காதுகள்ல உடுக்கை சத்தம் கேட்குது அப்படின்னா நீங்க ஒரு 3 நிமிஷம் கண்களை மூடி இருங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உடுக்கை சத்தம் கேட்டால் உங்களுக்கு சிவனருள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் சொல்லியிருக்கிறது 2 அறிகுறிகள். மூன்றாவது அறிகுறி, தொடர்ந்து 9 பிரதோஷம் கோவிலுக்கு போய் உங்களால வழிபட முடிந்தது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக சிவனருளை பெற்றவர்தான். சிவன் கோயிலுக்கு உங்களால 9 பிரதோஷத்துக்கு போக முடிஞ்சிருச்சு, 9 பிரதோஷ நேரத்துல போய் அபிஷேகத்தை உங்களால பார்க்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிவனருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பா இந்த ஜடை முடி, ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா முடியல ஜடை விழும். அது ஜடை விழுந்தா அதுக்கு ஏகப்பட்ட நேர்த்திக்கடன் அர்த்தம் இதெல்லாம் சொல்லுவாங்க. நேர்த்திக்கடன் வச்சுட்டு யாராவது முன்னோர்கள் நேர்த்திக்கடன் வச்சிருக்காங்க, அதனாலதான் குழந்தைக்கு ஜடை விழுந்துருச்சு, அதனாலதான் உங்களுக்கு வயசானதுனால ஜடை விழுந்துருச்சு. முக்கியமான காரணம் சிவனருள். சிவனருள் இருப்பவர்கள் வீட்டில் கண்டிப்பா அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்கள சுத்தி யாராவது ஒருத்தருக்கு ஜடை விழும் முடியல. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயதானவங்களா இருந்தாலும் சரி, ஜடை விழுது நம்மளை சுத்தி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு ஜடை விழுதுன்னா அந்த வீட்டிலேயே சிவனருள் இருக்கிறது என்று அர்த்தம். அதை போல எந்த வீட்டில் காகம் வந்து உணவை வைத்தவுடன் எடுக்கிறதோ அந்த வீட்டிலும் சிவனருள் இருக்கு.
அதை போலதான் பைரவர். எந்த வீட்டில் நீங்கள் நாய்க்கு சாப்பாடு வச்ச உடனே நாய் சாப்பிடுதோ அந்த வீட்லேயும் சிவனருள் இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். யாரால வில்வ மரத்தை வாங்க முடியுதோ, யாரால வில்வ செடியை கொண்டு போய் சிவன் கோயிலுக்கு தானம் செய்ய முடியுதோ, யாரால வீட்டில் வில்வ மரத்தை வளர்க்க முடியுதோ அவங்கெல்லாம் கண்டிப்பா சிவனருளை பெற்றவர்கள் தான். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் மூலமா இதுல உங்களுக்கு எது நடந்தாலும் உங்களுக்கு சிவனருள் இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? தொடர்ந்து வழிபாடு செய்யணும். சிவ சிவ என்னும் திருநாமத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் கூட நிச்சயமாக நீங்குங்க. நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவர் அருளால நல்லதே நடக்கட்டும். சிவனருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.